நான் வச்சேன்டா கோட்டை மேட்ல ஒரு காலை, இன்னொரு காலை கடலாடியில வச்சா கவடு கிழிஞ்சு போயிரும். ஏண்டா பூமியில குறைச்சல்ல, பொண்ணுல குறைச்சல்ல, மனையில குறைச்சல்ல, வச்சுட்டாண்டா அந்த மேடையில 3 கண்ணி வந்திருக்காடா.
சரி, வேற சரி என்னையா? சரி, 3 கண்ணி.
அதுல ஒருத்தி சடங்காகாத முண்டடா.
டேய், என்ன சாமி பார்த்தா அப்படி தெரியலையே, நல்லா கும்முன்னு தெரியுதுல.
உனக்கு பாக்குறதுல அப்படி தாண்டா தெரியும். அப்படி நினைச்சு தாண்டா சாயல்குடி பஸ் ஸ்டாண்ட்ல 9 கட்டி புடிச்சுக்கிட்டு கிடந்தேன்.
டேய், நான் இல்லையா, அது பொய்ய சொல்லுது சாமி.
மடப்புறத்தாயி இறங்குறாடா.
ரொம்ப துடியான சாமியா இருக்கும் போலயே.
பிரச்சனை வந்துருச்சு.
இதுக்கு எப்படிடா குறி வரும்? தண்ணி பாட்டில் 10 ரூபா விற்கிறான், யூசன் துரோகப்ப 6 ரூபா விற்கிறான்டா. குழு
கூடு கூடு, சூட தீவிரம் காட்டு, சூட தீவிரம் காட்டு.
எருமேனியம் அயர்குடியாத்தா. ஏப்பா உனக்கு என்ன குறை?
பையன்
உன் பூத்தோட்ட விளையாதுடா. முத்து வேலு பப்புன்னு ஒரு மசைய ஆச்சிட்டாண்டோ.
யாருக்கு யாருக்கு?
ஏண்டா பொண்டாட்டி 3 வச்சிருக்கிறது 7 யாற்றடா தள்ளுன? ஏப்பா பட்டி வருகணும் பால் பானை பொங்கணும்.
இப்படி இப்படியா?
ஆச்சாரம் தவறாம. உசு உசு.
ஏப்பா 108 கிலோ உள்ள ஒருத்தன் வந்தானடா, அது யாருடா?
118ல 8 குறைஞ்சிருச்சு.
முதுகுளத்திற்கு முன்னாடி பேக் வீலு பஞ்சர் ஆச்சடா. இல்லவே மதுரையிலிருந்து வந்தா அவனுக்கு ஒரு குட்டி அணைய தனியா புடிங்கடா. எத்த வேறா ஏண்டா மேல விட்டு பொந்தம டேய் உரியுதுடா. என்னடா உடம்புக்கு முடியல, அப்புறம் செய்டா. வத்தாலையா போகுதா? ஏப்பா ஏப்பா நீ இவன் பாம்புக்கு பிறந்திருக்கான்டா, மனுஷனுக்கு பிறக்கலடா. இவன் அறகுறை அடிச்சிருக்கானடா இவங்க அப்பனுங்க ஆத்தாலும் இப்படி தாண்டா உறிஞ்சு விட்டு அடிச்சிருப்பாங்க. அட கவட்ட கால் கண்டார ஒளிமையன. ஏப்பா ஓடி வாப்பா.
இது எந்த ஊர் சாமி?
இந்த பையன் சைக்கிள் சாக்கு. நீ தாண்டா சைக்கிள் சாக்கு.
நான் தாப்பேன், நான் தாப்பேன், நான் தாப்பேன்.
பிரச்சனை விட கண்டாரி மேல நான் தாப்பேன், நான் தாப்பேன். மசையா இருந்தா பால் தெரிச்சிருப்பான். எப்பா உனக்கு ஒரு தலை ஓடுதாடா.
ஆமாப்பே.
நீ டாக்டர்கிட்ட போகாத, வைத்தியர்கிட்ட போகாத.
சரி சாமி, வேற யார்கிட்ட போறது?
எத்தா ஓடி வாத்தா தாயி ஓடி வாத்தா தாயி அடி வாத்தா தாயி அடி வாத்தா அத்தாடி வாத்தா ஏப்பா நீ மைத்தியத்தை போகாத,
வயத்தத்தை போகாம ஆத்த போறது
நீ நினைச்சால்ட்ட போடா.
நினைச்சால்ட்ட போறது.
சூடத்தை பொறுத்துற. டேய் பக்கத்துல வாடா கூழு.
போ போ போ, வாழைப்பழத்தை உரிச்சு கொடு.
ஏப்பா அப்பா நீ வகுத்தாலைக்கு மாத்திரை சாப்பிடாத,
வாழைப்பழத்தை உரிச்சு வாயில விடு.
மாத்திரை சாப்பிடாம
தண்ணியா போகுதா கட்டியா போகுதாடா?
நீங்க என்ன டாக்டரா இல்ல கோடாங்கியா? இல்ல
ஏண்டா கோடாங்கி தாண்டா பிறந்தேன், கோடாங்கி தாண்டா பிறந்தேன்.
கோடாங்கி தான் பிறந்தீங்களா?
வகுத்தாலையா போகுதா கட்டியா போகுதாடா?
பகுத்தாலே போல கட்டியம் போல.
ஏண்டா நீ எதையும் செய்ய வேண்டாம். கூலிச்சாமியை குனிய வச்சு
துணியை வச்சு
ஜவுளி கடையில ஒரு சிவப்பு துணி வாங்குடா, பேண்ட்டை கலட்டுடா, டவுசரை கலட்டுடா, வகுத்தால ஓடையில அந்த சிகப்பு சுண்ணியை கட்டிதான்.
சேப்பு துணி வாங்கி பேண்ட்டை கலட்டி டவுசரை கலட்டி பகுத்தால ஓடையில
டேய் துணியடா.
ஏப்பா ஏப்பா இந்த வீட்டுல சனி மூலையில ஒரு தெய்வம் ஒண்ணு இருக்குடா.
சனி மூலையா இல்ல சுண்ணி மூலையா?
சனி மூலையில தெய்வத்துக்கு நீ வார வெள்ளி செவ்வாய்க்கு அந்த விளக்கு பொருத்தி சாணத்தால மொழிகி நீ கும்பிட்டு வந்தீண்டா அந்த சிகப்பு துணியோட சிகப்பு துணிக்கு வகுத்தாலைக்கு என்னடா சம்பந்தம் இருக்குன்னு கேட்பாடோ.
ஆ ஆ வாழைக்காய புடுங்கி ஆ ஆ
ஏப்பா நீ பரம்புப்பட்டியில இருந்து நீ மதுரைக்கு ரயில் ஏற போகணும்டா, அந்த ட்ரெயின் நிக்கணும்டா.
ஆ
டிடிஆரு என்ன கொடி காட்டுவாரா? எதடா பிடிச்சேன்? அடையாளம் தெரியாம இப்படி தாண்டா சங்க புடிச்சு புட்டேன்.
எந்த சங்கசாமி?
அந்த சிகப்பு துணிக்கு ட்ரெயினே நிக்குதுண்டா.
ஆ
அந்த சிகப்பு துணியை கட்டினிடா வகுத்தால நின்றும்டா.
நின்றுமா?
ஆமாடா.
சரி சாமி. சாமி தண்ணி
இப்ப கன்னி ரெண்டு பேரும் இங்க இருக்காளே, அவ ரெண்டு பேத்துக்கு பேய் பிடிச்சிருக்குடா. அந்த பேய இந்த மேடையில இருந்து நிப்பாட்டணும்டா.
ஆஹா,
ஆ அதுக்கு என்ன செய்யணும்?
கழிக்கணும்னா என்ன செய்யணும்? அழைச்சு அவளை ரெண்டு பேர்த்தையும் அடிவாரா மாறி அடிவாரா, அக்கினி சட்டி தூக்கி அடிவாரா
ஆ ஆ
ஆடிவாரா மாறி ஆடிவாரா இவ அக்கினி சட்டி ஏந்தி ஆடிவாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா இவ சட்டி கொண்டல்லவோ தேடி வாரா.
அடிவாரா மாறி. அவ சட்டிய கொண்டு பாப்பர பாத்தையெல்லாம் பட்டு உடுத்தி பாதையிலையும் மல்லை இடுப்புல சுத்தி வேப்ப இலையும் மல்லை இடுப்புல சுத்தி அங்கே விளையாடி வாராளோ அழகு தாயி.
ஆடிவாரா மாறி ஆடிவாரா இவ அக்கினி சட்டி ஏந்தி ஆடிவாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா இவ சட்டி கொண்டல்லவோ தேடி வாரா.
ஆடி ஆடி வாரா அக்கினி சட்டி தூக்கி ஆடி வாத்தா ஆடி வாரா ஆடி ஆடி வாரா அக்காலங்கத்தியோட ஆடிவா.
வழிவிடுப்பா.
வழி வழி விடுங்க.
வெள்ளை குதிரையிலே ஏறிக்கிட்டு தாங்க இடி உலக
அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசமினுது.
கூப்பிட்டா ஓடி வருவாளாம் என் காளியம்மா, துதி போட்டு ஆடி வருவாளா.
இவ கூப்பிட்ட ஓடி வருவாரா, காளியம்மா கொலவட்டு ஆடி வருவாரு.
வாடா.
அம்மா முத்து மாறி அழகு முத்து மாரி ஆடி வர்ற வேணும் அம்மா, அம்மா முத்து மாரி.
அம்மா ஏ அம்மா முத்து மாரி, அழகு முத்து மாரி, அழகு இங்கே ஓடி வந்த அழகு முத்து மாரி. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசமினுது. போடு.
அப்படி கச்ச நல்லா வச்சு கட்டி கருத்த மேல கட்டி.
டேய்
ஏறாங்கடா.
டேய் அவனை விடுங்கடா. டேய் டேய் அவனை விடுங்கடா.
ஏய் தேடி வாடா, அவனை விடுங்கடா, அவனை ஆக்க பாக்குறாங்கடா.
டேய் பாவம்டா. டேய் அவனை கொண்டு வராதேப்பா. கச்சா நல்லா எடுத்து கட்டி கரிச கட்டு மேல கொட்டி. டேய் என்னடா டேய் பாவம் அவனை
சூடப்படுத்தியா?
சூடத்து கொடு, சூட பத்தியா?
சூடப்படுத்தியா? அந்த அன்னைக்கு வாழைப்பழத்துக்கு அடியில
டேய்
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, வா கதை கையெழு வேற அழைக்கட்டுமா,
நானு அள்ளை கட்டுமா சாமி, அள்ளை கட்டுமா, அக்கா தங்கச்சி ஏழு பேர அள்ளை கட்டுமா,
தாயே அழைக்கட்டுமா, தாயே அழைக்கட்டுமா, அந்த அரிய நாச்சி தாயே தானே அழைக்கட்டுமா, அடிமடப்புறத்து காளியத்தா அழைக்கட்டுமா, அந்த கொள்ளங்குடி காளியத்தா அழைக்கட்டுமா. அடா
மணப்புறத்து காளியை அழைக்கட்டுமா, கொள்ளங்குடி காளியத்தை அழைக்கட்டுமா,
அராத்த பேயா இருக்கும் பாருங்கடா.
கச்சா நல்லா கத்து கட்டி
கரிசையும் குச்ச வச்சு இவளுக்கு பேயாடுறாங்களா ஒரு ஆம்பளை போட்டு ஆக்கிறார்கள்.
டேய்
ஏய் கூட சூடப்படுத்தியா? சூட அந்த அருக்கே வாழைப்பழத்துக்கு
வாழைப்பழத்துக்குள்ள இருக்கு.
ஏய் சூடத்தை பொறுத்தியா?
அந்த பிள்ளை மேல வந்து மேல வந்து.
ஆமா.
ஆ ஓடியா
ஏ குனிய வச்சு
ஓடியா ஓடியா. அந்த பையன் வரமாட்டேங்கய்யா. ஆ
ஓடாங்கி வச்சாத்தே வரும்ட. வச்சனா ஓடிடு. அதோட கல்ல தூக்கிட்டு கண்டால் யார்கிட்ட ஏமாத்த பாக்குற?
என் எல்லைக்கே வரக்கூடாது.
வாத்தியாரே
வேற ஓடாங்கியாடா? வேற ஓடாங்கிட்ட வந்த வர சொல்ற.
ஏ கூட கூட பொறுத்தியா?
வருவேன்னா என் கூட வருவ? களி கிளம்பத்துக்கு வர்றா தாலி பனையில அணில் ஏறினது மாதிரி. வரையா என்ன? நீ வரையா என்ன?
இந்த இந்த பேய் மலேசியா பேய் மாதிரி இருக்கே. இந்த வர்ற பேய்.
திருச்சி ஏர்போர்ட் போயிடா. வா வா, அடிக்க மாட்டேன் வா.
ஆமா.
வாடா வாடா, லேசா தேடிப்பே வா.
வாத்தியாரே லேசா எனக்கு சத்த அடிங்க.
வாங்க, ஒன்றும் செய்ய மாட்டேன் வாங்க.
ஓடியா ஓடியா ஓடியா.
அவர் டைலாக் அவர்கிட்டே சொல்றேடா.
ஐயா
மஞ்சள் சேலை கட்டி மணமணக்கே வாராளையா.
அப்படி மஞ்சள் கல சேலை கட்டி இங்கே மங்களமாய் வாராளையா. சிகப்பு கல சேலை கட்டி இங்கே சீதேவியா வாராளையா. ஐயா சீதேவியா வாராளையா.
ஓடியா ஓடியா. ஏய் நீ புடிச்சு தூக்குடா. ஏய் தூக்கி விடுற அந்த பிள்ளைய. இல்லடா டேய் இல்லடா குனிஞ்சுக்கடா அந்த பிள்ளை ஏறட்டேன். நீ குனிடா. டேய் டேய் இருமா இருமா.
நல்ல சைஸா குடிடா.
டேய் பையில எந்திரிக்காங்கடா. தூக்கி விடுறா தூக்கி விடுறா. அந்த அந்த டேய் அந்த பையன் அங்கே ஒரு பக்கம் நோங்குதுடா. ஓடி ஓடியாமா. தூக்கிட்டு வாடா தூக்கிட்டு வாடா.
வா, உன்னை யார் பிடிச்சிருக்க?
ரொம்ப ரவுடி பையன்.
உன்னை யார் பிடிச்சிருக்க?
என்னைய பப்புன்னு சமூகராசா தான் பிடிச்சிருக்காரு பூதிக்காளி.
அண்டவா இறைவா, இதோட உன்னை பிடிச்ச கரகம்லாம்.
இல்ல. ஓ இல்லையா, நான் போக மாட்டேன்.
ஆ. யார்கிட்ட போக மாட்டேன்.
ஐயோ, எனக்கு ஒரு கோட்ரு வேணும், ஒரு பிரியாணி வேணும், நல்லா தீபாவளிக்கு.
ஆ. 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 எல்லாமே வாங்கி தரேன்.